Praise Lord. இந்த நாளுக்கான வார்த்தை யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். Exodus 14 verse 14. The Lord will fight for you and ye shall hold your peace. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறதென்று கர்த்தர் சொல்கிறார். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னாலே கூடுகிற கூட்டமல்ல. எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணினால் பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் செய்வார், அதனால் சோர்ந்து போக வேண்டாம். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கண்ணீர்களின் பாதையில் நடக்கிறீர்களா? பயப்பட வேண்டாம். சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை ஜீவ தண்ணீரிலுள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். நீங்கள் செய்த தவறுகளுக்காக கலங்கிக் கொண்டு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக என்று ஏசப்பா சொல்லியிருக்கிறார். ஏசப்பா உங்களுக்கு யுத்தம் செய்வார். நம்முடைய பாவங்களுக்காக ஏசப்பா சிலுவையில் நமக்காக யுத்தம் செய்தார். அதனால்தான் நாம் அறியாமல் செய்த தவறினை மன்னித்து நமக்காக சிலுவையில் வெற்றி சிறந்தார். அந்த தியாகத்தின் விளைவாக தான் நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். நாம் செய்த தவறுகளை நினைத்து ஏசப்பாவிடம் மன்னிப்பு கேட்டால் அவர் நமக்கு மன்னிப்பு கொடுத்து நமக்கு பலன் கொடுப்பார். ஏசப்பா நமக்கு யுத்தம் செய்வார். நாம் செய்ய வேண்டிய காரியம் முதலாவது ஜெபிக்க வேண்டும். சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். நாம் ஜெபிக்கிற போது நாம் வெற்றியும் சமாதானமும் கர்த்தர் அருளி நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God.